ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைப்பா, அப்படியே வெளியே வந்திருக்கோம்.
எங்கள் ஒரு குளத்துக்கு வந்துருக்கோம்ப்பா.
இது என்னென்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது முக்கடல் டேம், தெரியுதா? அப்படியே முக்கடலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நிறைய பேர் போகிறாங்க, ஆனால் தெரியுதாங்களான்னு தெரில. அப்படியே லாங்காக பாருங்கள், நிறைய மக்கள் இன்னைக்கு பாதி பேர் அப்படியே கீழே போயிட்டாங்க. அங்கே நிறைய பேர் இருக்காங்க. மலையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரிகிறதா? இன்னைக்கு வெயில் அடிக்குது, மணி நாலு ஆயிடுச்சு. ஆனாலும் வெயில் எப்படி அடிக்க பார்த்துடுங்க, தெரியுதா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பார்த்துக்கிட்டு. பா, நான் வேற அந்த இதுக்கு உள்ளே நிற்கிறேன்ப்பா. ஏதோ நான் அந்த இதுக்கு உள்ளே நிற்கிறேன் வந்து, தெரிகிறதா?
ம் மிஷினு இந்த இதுக்குள்ளே பைப்புக்குள்ளே த த வால்வு இருக்கும் திறக்குது. ம்
தண்ணியை பாருங்க, எவ்வளோ தண்ணி கிடக்குதுன்னு. அதில் அளவு இருக்குது, அதை நான் அப்படியே காட்டுறேன். ஒரு டைம் வந்தாக்கலாம் நான் அந்த மடையிலேருந்துலாம் தண்ணி வந்துச்சு, அப்படிதானேங்க?
ம்
இதுலேருந்து தண்ணி நிறைய கொட்டிச்சு, தண்ணி வந்துச்சு. இன்னைக்கு தண்ணி வரல. எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கா? இங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் தெரியும். இதுலேயும் ஒரு பனை மரம் இருக்குப்பா, நொங்கு இருக்குது. எங்க நொங்கு இருக்குது, மரத்தில் ஏறி வெட்டிடுவோமா?
நொங்கு இல்லாட்டி பனங்காட்டி.
இதில்
ஆமாம், இப்போ நொங்கு முடிஞ்சு
முடிஞ்சு போச்சா? நொங்கு முடிஞ்சிட்டாம்பா, பனங்காய் தான் கிடக்குன்னு சொல்லிட்டாங்கப்பா.
அதில் கிடக்குன்னு.
ஓகே, சென்டரில் போகிறேன், எனக்கே பயமாக இருக்கு, எல்லாம் நடந்து போகுது. மொபைல் வேறு ஆனில் இருக்குது. எப்பா காற்றடிக்குதுப்பா. என் ஃபேமிலி அங்கே போயிட்டாங்க, நான் வேறு இங்கே நடக்கிறேன், காற்று வீசுது. நான் எவ்வளோ நேரம் அங்கே தான் நின்னேன், தெரியுதா? அங்கேருந்து நடந்துட்டு நடந்துடும் போது பயம் கொடுத்துருச்சு. அதனால நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டு இங்கே வந்துட்டேன். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ தண்ணி அளவு போட்டிருக்காங்க, தெரியுதா? எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படிங்கிறத மேலே தெரியுதா? இருபது அடி இல்லை, கம்மியாக கிடக்குன்னு நினைக்கிறேன், தெரியுதா?
அஞ்சரை அடி.
இருபத்தஞ்சு அடி வரை தான் இருக்குது தண்ணி.
அப்போ அஞ்சரை அடி. நீங்கள் எனக்கு எங்கே இருக்கா?
இவ்வளோ தான் கிடக்கு முக்கடல் டேமில்.
நீ அஞ்சரை அடி, நாலு அடி கிடக்குங்க.
இன்றைக்கு இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கோம் நாங்கள்.
நாலு அடி.
ஓகேவா? ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கோம்,
நான் அஞ்சரை அடி போல
டிசம்பர் மாதம்.
நாலு அடி. நாலு அடி, நாலு அடி என்னோட கொஞ்சம்.
ஸோ என் ஃபேமிலி அங்கே நேரம் போகிறாங்க, நானும் அதில் ஒரு ஜோடி இருந்துச்சு, அவங்க கீழே இறங்கிட்டாங்க போல இருக்க இப்படியே. ஆமாம்,
வாயில தண்ணி வரும்.
எப்படி இருக்குது? நல்லா இருக்கான் பாருங்க. சூரியன் வேற அப்படியே கண்ணா இது பண்ணுதுப்பா, பார்க்க முடியல.
ஒரு இடம் போட ஐடியா இல்லை. சரி அப்படியே முக்கடலுக்காவது போயிட்டு வருவோம், ரொம்ப நாள் ஆச்சு வந்து, அதனால் ஒரு நாள் வந்து இன்று போட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் இடங்கள்லாம் பார்த்துட்டு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். டேமுக்கு மேலே நின்றுட்டு கீழே எடுக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு இடம். அங்கே கீழெல்லாம் பூங்கா இருக்குது, அதை விளையாட்டு மைதானம் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குப்பா. பிள்ளைங்களாம் நிறைய இருந்து விளாடுறாங்க. ஓகே, நான் வந்துடுவேன். பாருங்கப்பா, அந்த சைடில் லாஸ்ட்டில் ஒரு மலையில் தண்ணி வருது. அது தெரியுதா என்னன்னு தெரில, எனக்கே சரியா தெரிய மாட்டேங்குது. எங்கே பார்த்தேன்னு தெரிலப்பா. அங்கே தெரியும், ஆனால் தெரியுதா? வெள்ளையாக தெரியுதா லைட்டாக? அந்த மலையிலேருந்து தண்ணி வருது. ஐயோ ரொம்ப ஜும் பண்ணிட்டேன். என்னாச்சு எனக்கே தெரிலப்பா சரியாட்டு. ஆமாம், வராண்டாலும் ஓடுங்க, நான் வரேன். கீழே விட்டுட்டு எல்லாரும் எவ்வளோ கேப்பில் போகிறாங்க பாருங்க. கீழே போனால் நல்லா விளாடலாம், ஊஞ்சல் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒருத்தர் வேற மாடு மேய்ச்சிட்டே இருந்தாருப்பா எங்கள் குடாலையா நானுக்கு. ஆனால் அந்த கூட வந்து வந்தால காணல, மாடு நிறைய நிற்கு. காற்று வீசுது, சூரியன் தான் அப்படி பார்க்க முடியல. ஆனால் செமையா இருக்கு. இங்க இருந்து அங்க வர இருக்கு. முக்கடல் டேம் இது எங்க இருக்குன்னா அங்க உள்ள மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் முக்கடல் டேம் அங்க இருக்குன்னு. ஓகேவா? வெளியே உள்ளவங்களுக்கு தெரியாது. திட்டுவில தோரங்காடு இருக்கு, அதுக்கு இடையில இருக்கு. தோரங்காடு வந்தோடனே அதுல உள்ள இருந்து நம்ம உள்ள வந்துடலாம். நல்ல மரம் ஸ்ட்ரைட்டா ஒரே ரோடு தான். அப்படியே வந்துட்டோம். நான் இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன். வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டேன். என்ன எங்க போறீங்க? எங்க எதுக்கு போறீங்க? தண்ணி தான். ஓகேவா? நாங்கள் எப்போவுமே வாட்டர் பாட்டில் வெள்ளம் கொண்டு வருவோம், இன்னைக்கு தண்ணி கொண்டு வரல. அந்த பாருங்க, ஃபேமிலி தண்ணி தான் வந்துட்டு எல்லாம். ஆனால் இறங்கி குடிக்க போகிறாங்க தண்ணிக்குள்ளே. கீழே பாருங்க எப்படி இருக்கு. ஆனால் நிறைய பழைய பழைய மரம் நிற்குப்பாங்க. எல்லாம் பெருசு பெருசாக இருக்கு. இந்த மாமரமெல்லாம் பெரிய மரமாக இருக்குல்ல. அந்த மூடெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு பேர் சேர்ந்தா தான் கண்டுபிடிக்க முடியும். அவ்வளோ பெரிய மூடு இந்த மாமரம். மேலே ஒரு மாட்டுக்காரர் வந்தார், அவரை காணல. ஓகே, எல்லாரும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் வீடியோ பாருங்கப்பா, பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. சூரியன் வேற கண்ணு அப்படி குசுது. தண்ணிக்குள்ளே என்ன பண்ணுறீங்க? ஆ,
ஆற்று வெள்ளம் குடிக்கிறோமா?
ஆற்று வெள்ளம் குடிக்கிறாங்க, ஆற்று வெள்ளம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். அப்படியே இன்னைக்கு கீழே போக போகிறோம். ஓகே, பாய்.